ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற காணி ஆக்கிரமிப்பு செய்து கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த வாரம் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த காணிக்குள் யாரும் இறங்க வேண்டாம், இதனை ஆக்கிரமிப்பு செய்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவ்வாறு அதனை கூறியும் அவர்கள் இன்று நேற்று இன்று இவ்வாறான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கனரக வாகனங்கள் மூலம் அந்த காணியை துப்புரவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக பிரதேச செயலகத்தில் உள்ள அதிகாரிகள், அதே போன்று GA போன்றவர்களுடன் நான் நேரடியாக தொலைபேசி ஊடாக கதைத்திருந்தேன். அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது சம்பந்தமாக நான் தெரியப்படுத்தி இருக்கின்றேன். உடனடியாக இவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து விடுபட வேண்டும். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற காணிகளுக்கு MBCS காணியில் இருந்து அவர்கள் வெளியேறி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணிகளுக்கு உடனடியாக செல்ல வேண்டும். செல்லுகின்ற பொழுதுதான் நாங்கள் எங்களுடைய மக்கள் சமாதானமாக இருப்பார்கள். இவ்வாறான பிரச்சனைகள் வளர்கின்ற போது பிரச்சனைகள் அதிகரித்து எங்களுடைய மக்களை முரண்பாட்டுக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் அவர்களுடைய இடங்களுக்கு செல்ல வேண்டும். எங்களுடைய காணிகளை, எங்களுடைய மக்களுடைய காணிகளை ஆக்கிரமிப்பு செய்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துக் கொள்கின்றேன்.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு தெளிவான ஒரு முடிவு, இந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற முடிவு எடுக்கப்பட்டது. அதாவது ஓமந்தை போலீசாரால் ஆக்கிரமிக்கப்படுகின்ற எங்களுடைய அரச காணியினுடைய அந்த செயற்பாடுகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும் என ஏற்கனவே பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிரதேச செயலாளர் அவர்களால் ஒரு கடிதமும் இங்கு அதாவது வேலை நிறுத்த சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனையும் மீறி தொடர்ந்து இன்று மூன்றாவது நான்காவது நாட்களாக அவர்கள் தங்களுடைய பணிகளை செவ்வனே செய்து வருகிறார்கள். இதற்கு ஒரு பாரிய ஒரு அழுத்தம் ஒன்று இங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஒரு வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கிறது. இதனை நிறுத்துவதற்கு முதல் இவர்கள் இந்த ஓமந்தை போலீசுக்கென ஏற்கனவே 2009ஆம் ஆண்டு கால பகுதியில் ஓமந்தை பகுதியில் 3 ஏக்கர் காணி வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேலதிகமாக 2 ஏக்கர் காணியோடு 5 ஏக்கர் காணிகள் ஓமந்தை போலீசுக்கென பாரிய கட்டிடங்களோடு அரச நிதியில் கட்டப்பட்ட பாரிய கட்டிடங்கள் அங்கு இருக்கிறது. ஒரு நிர்வாகத்தை கொண்டு நடத்தக்கூடிய போலீசினுடைய ஒரு நிர்வாகத்தை இந்த ஓமந்தை பகுதியில் நடத்தக்கூடிய போதுமான அளவு கட்டிடங்கள் அங்கு இருக்கிறது. அத்தோடு இந்த கிராம மக்களால் அங்கு ஒரு கிராம மக்களுடைய பங்களிப்பாலும் அங்கு பல கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போலீஸ் உடனடியாக, ஓமந்தை போலீஸ் உடனடியாக இந்த பகுதியிலிருந்து, இந்த கோஆபரேட்டிவினுடைய இந்த காணி இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதோடு இவர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலத்துக்கு செல்ல வேண்டும் என்பதனை இவ்விடத்தில் வினயமாக கேட்டுக்கொள்வதோடு, இது தொடர்பாக நாட்டினுடைய ஆளுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசநாயக்க, அதே போன்று பிரதமர் உடனடியாக இதில் தலையிட்டு, இது ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை. ஏனெனில் ஒரு அரச காணியை போலீசார் ஆக்கிரமிக்கிற போது அதே நடைமுறையை பயன்படுத்தி பொதுமக்களும் அரச காணியில் இந்த அதாவது வவுனியாவில் உள்ள அரச காணிகளில் குடியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக உள்ளமையினால் உடனடியாக ஜனாதிபதியும் பிரதமரும் இந்த செயற்பாட்டை நேரடியாக நிறுத்துவதோடு இவர்கள் இந்த நிறுத்தப்பட்ட அந்த காணியோடு ஓமந்தை போலீசும் ஏற்கனவே அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒதுக்கப்பட்ட அந்த நிலப்பரப்புக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்பதனை இவ்விடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
தினம் நாங்கள் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் ஒன்று கூடியிருக்கின்றோம். பொதுமக்கள், மக்களுடைய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிற நோக்கம், ஓமந்தை போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் அண்மை நாட்களாக இந்த ஓமந்தை தற்காலிக போலீஸ் நிலையத்துக்கு அருகிலே உள்ள காணி ஒன்றினை சட்டவிரோதமான முறையிலே அபகரிக்க முற்படுகின்ற செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையிலே இந்த சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுகின்ற காணி பொதுமக்களுக்கு சொந்தமான காணி. இந்த காணியை தொடர்ந்து ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அவர்களுடைய போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து அபகரிக்க முற்படுகின்ற போது கடந்த வாரம் நடைபெற்ற வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்த ஒரு வலுவான தீர்மானம். ஓமந்தை போலீசார் வந்து அந்த காணிக்குள் உள்நுழையக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 2-3 நாட்களுக்குள்ளே அந்த காணிக்குள்ளே நுழைந்து கனரக வாகனங்கள் மூலம் அந்த காணியினை போலீசார் துப்புரவு செய்தார்கள். நேற்றைய தினம் கூட பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து போலீசாரோட இந்த பிரச்சனை தொடர்பாக முரண்பட்டுக் கொண்டோம். ஏனென்றால் இது மக்களுடைய காணி, இந்த காணிக்குள் வந்து போலீசார் அத்துமுறை நுழையக்கூடாதுன்னு சொல்லி டிசி தீர்மானம் இருக்குன்னு சொன்ன போது போலீஸ் ஓஎஸ்சி மிக மோசமான முறையில் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய போலீசார் அந்த சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு, அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அச்சுறுத்துகின்ற செயற்பாட்டை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று மாலை பிரதேச செயலாளர் உடனடியாகவே ஓமந்தை போலீஸ் பொறுப்பு அதிகாரிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார், வந்து அந்த காணி பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்கு வந்து உள்நுழையக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் இன்று காலை அதையும் மீறி போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து அந்த காணியை பராமரிக்கின்ற, வேலி போடுகின்ற செயற்பாடில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே தன்னெழுச்சியாக இங்கே மக்களுடைய பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஒன்று திரண்டு இந்த விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையிலே பொதுமக்களுக்கு சொந்தமான காணி இந்த ஓமந்தை போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்ற காணி கூட MBCSக்கு சொந்தமான காணி. ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்குன்னு சொல்லி ஓமந்தை கமல்ல கேந்திர நிலையத்துக்கு பின்னாலே 3 ஏக்கர் நிலம் அவருடைய தேவைக்கு ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு போகாமல் சட்டவிரோதமான முறையில இந்த இடத்துல இருந்து கொண்டு அதற்கு அனைத்தாக இருக்கின்ற அந்த அரை ஏக்கர் நிலத்தையும் ஆக்கிரமிக்கின்ற செயற்பாடுகளில் இந்த போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக இந்த MBCS காணியில இருந்தும் விலகி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணிக்கு போலீசார் செல்ல வேண்டும். அதற்கு அருகில உள்ள காணியை ஆக்கிரமிப்பதை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். இன்றைக்கு எல்லா மக்களுடைய கோரிக்கையும் அதாக தான் இருக்கின்றது.
மக்களுடைய பிரதிநிதிகளுக்கும் இந்த விடயங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் இந்த இல்லங்களை பொதுமக்களுடைய கைகளுக்கு வழங்கும் வரை ஓயாது. நாங்கள் தொடர்ந்து இதற்காக குரல் கொடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே போலீசார் வந்து இந்த விடயத்திலே செவிமடுத்து எம்பிசிக்கு சொந்தமான காணியை விட்டு விலகி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணிக்கு செல்ல வேண்டும். அருகிலே இருக்கிற காணியை ஆக்கிரமிப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும்.
வவுனியா ஓமந்தை காணி அபகரிப்பு சம்பந்தமாக போலீசார் காணிகளை துப்புரவு செய்து பன்சாலை அமைப்பதாகவும் புத்த சிலை அமைப்பதற்காகவும் துப்புரவு செய்யப்படுகின்ற வந்த தகவலின் அடிப்படையில் ஓமந்தை போலீசாரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது வவுனியாவில் இருப்பதாகவும், வவுனியாவிலிருந்து வந்த போலீஸ் அதிகாரி தாங்கள் இது சம்பந்தமாக மேலிடங்களுக்கு தெரிவித்ததாகவும், மேலிடங்களில் இந்த பிரதேச சபை பிரதேச செயலாளரிடமிருந்து வந்த தகவலின்படி காணி துப்புரவு செய்யப்பட்டிருந்தது, அதை உடன் நிறுத்துமாறும் கூறியிருந்தார். அதற்கு தாங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அதன் வேலிகள் வந்து சீராக்கப்பட்டிருக்கின்றது. வேலிகள் அடைக்காவிட்டால் வனவிலங்குகள் மாடுகள் காணிக்குள் வரும் என்றக்காண்டியும் தான் தற்போது இன்றைய வேலை திட்டம் நடைபெற்றது என்றும், புத்தர் சிலை செய்வது, பன்சாலை அமைப்பது போன்ற திட்டங்கள், நிரந்தர கட்டிடங்கள் அமைப்பது போன்ற எதுவுமே இல்லை என்றும், இது போலியான வசதி என்றும் கூறியிருந்தார். தாங்கள் அதில் தங்கள் பராமரிப்பில் தான் இருக்கும் என்றும் கூறியிருந்தார். இந்த காணி சம்பந்தமாக மூவர் வழக்கு போட்டு மூவர் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர் என்றும், அந்த வழக்கு விசாரணை முடியுந்தனைக்கும் தங்களின் பாதுகாப்பில் தான் இந்த காணி இருக்கும் என்றும், யாருக்கு அந்த வழக்கு தீர்க்கப்படுகின்றதோ அவர்களிடம் இந்த காணி கையளிக்கும் மட்டும் தமது பராமரிப்பில் இருக்கும் என்றும், இதில் எந்தவித நிரந்தர கட்டிடங்கள் அமைக்க மாட்டோம் என்றும், எந்தவித மதஸ்தலங்களும் இதில் அமைக்க தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும், இந்த காணி அரச காணி என்றும் கூறுகின்றனர். அரச காணி என்று, அரச காணி இல்லை தங்கள காணி என்று மூவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்றனர். அது மட்டும் அருகில் உள்ள போலீசார் தங்கள் பாதுகாப்பில் இந்த காணியை வைத்திருக்கின்றோம், துப்புரவாக வைத்திருக்க வேண்டும், எமது அயல் காணியான இந்த காணியை துப்புரவாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். மேற்படி எந்த அபிவிருத்தியும் தாங்கள் இதில் செய்ய மாட்டோம், மக்களோடு மக்களாகத்தான் தாங்கள் இருப்போம், மக்களுக்கு எதிராக எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் என்று கூறி உறுதியளித்திருக்கின்றார்.
மற்ற மேலதிகாரி தங்களுக்கு சொல்லப்படுகிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த காணியை எந்நேரமும் மீள ஒப்படைப்பேன் என்றதையும் அவர் தெரிவித்தார்.
காணி பிரச்சனை காணிக்க தான் நடக்கணும்.
காணிக்க வச்சு தான் அப்புறம் என்ன பண்ணாங்க?
අය මම ෆෝටෝ ඕන දැන් කියන්න. ෆෝටෝ ඕන මට கொடுக்கலாம் தானே.
வரணும்.
அதில் விழுந்தோ தெரியாது ஃபோனில் தானே.